களம் காண்போம், அணி திரள்வோம், தூய தமிழ் தேசியம் படைப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம அண்ணன் vetrikumaran வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சாராங்க. அந்த கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினர் வந்து முடக்கிட்டாங்களா, அண்ணன் சீமான் வந்து முடக்கிட்டாராம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. இந்த மாதிரி அண்ணன் சீமான் விட்டு நான் வெளியே வந்து 1.5 வருஷம் ஆகுது, அதுக்கப்புறம் கட்சியிலேருந்து நிறைய பேர் கூப்பிட்டாங்க, அப்பயும் நான் வந்து போகலை. அதுக்கப்புறம் வந்து நிறைய கட்சியிலேருந்து என்னை வந்து கூப்பிட்டாங்க, நான் அப்பயும் வந்து போகல. ஏன்னா வந்து உலக தமிழர் பூரா வந்து சொல்லிட்டாங்க, நீ வந்து திமுக அதிமுக பாஜகலாம் போகக்கூடாது, நீ வந்து வேறு கட்சியை வந்து ஆரம்பி, இல்லைன்னா தமிழ் தேசிய பயணத்தில் இரு சொல்லிட்டாங்க. அதனால் நான் வேறு கட்சி வந்து ஆரம்பித்தேன். அப்படி நான் வேறு கட்சி நான் ஆரம்பிக்கும் போது என்னைய வந்து பார்த்தீங்கன்னா முடக்கிட்டாங்க. அந்த முடக்கினது காரணமே அண்ணன் சீமான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு போட்டிருக்காரு. அப்படி அவர் வந்து எந்த கட்சி ஆரம்பிச்சார் நீங்கள் கேட்கலாம். ஒருவேளை வந்து Ragasiyaottran சேனலில் வந்து சொன்னாரே, இந்த மாதிரி சீமானை வந்து சீமானுக்கு மாற்றாக வந்து வெற்றிமாறன் வந்து ஒரு கட்சியை vetrikumaran வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரியெல்லாம் இல்லை. அதாவது அண்ணன் சீமான் வந்து தேர்தல் களத்தில் நிற்கிற மாதிரி ஒரு கட்சியை வந்து ஆரம்பித்து வச்சிருக்காரு. vetrikumaran அவர்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. வாட்ஸ்அப்லேயே வந்து தன் கட்சியை வந்து அணியாக திரண்டு அதுக்கப்புறம் களமாக கண்டு அதிலே தூய தமிழ் தேசியம் வந்து வாட்ஸ்அப்பில் படைக்கலாம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் களத்துக்கு இதுக்கு வருவார் தேர்தல் அரசியலுக்கு, ஃபஸ்ட்டு இதில் களம் காணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே வந்து முடக்கிட்டாங்க. அப்படி முடக்கப்பட்டதை Ragasiyaottran வந்து ஏன் வந்து சொல்லலை அப்படிங்கிறத நம்முடைய ஃபஸ்ட்டு கேள்வியாக இருக்குது. அதாவது இருண்டவனுக்கு வந்து அரண்டதெல்லாம் பேயும்பாங்க. ஆனால் அவங்க சேனல் வந்து அந்த வாட்ஸ்அப் வந்து முடங்கினதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி அவங்க சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த வாட்ஸ்அப் முடக்கும் போதே நீ இந்த மாதிரி தவறு பண்ணியிருக்கிற, இல்லீகல் விஷயத்தை ஏதோ பண்ணியிருக்கிற, இல்லைன்னா தேவையில்லாத பல படங்களை புகைப்படங்களை வந்து போட்டிருக்கிற, தேவையில்லாமல் கான்வர்சேஷன் நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்கல்ல. அதை வந்து எடுத்து போடாமல் சும்மா வந்து ரைட் அப் மட்டும் பாக்கியராசன் வந்து இதுக்கு வந்து ஸ்ட்ரைக் அடிச்சு விட்டாரு, சுனந்தா ஐடிவிங்களை வந்து ஸ்ட்ரைக் அடிச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லி பொய்யா ஒரு போலியா அண்ணன் சீமான் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கணும். அப்படி குற்றச்சாட்டு வச்சா அப்படின்னா உனக்கு வந்து நீ அப்படியே பெரிய அப்படியே நான் தான் தமிழ் தேசியவாதி பார்த்தீங்களா, இன்னொரு தமிழ் தேசியவாதி இதாகிறது வந்து சீமானுக்கு வந்து பிடிக்கல, கட்சி உருவாகிறது பிடிக்கல அப்படின்னு சொல்லி எதுக்கு இந்த உனக்கு ஒரு கேவலமான ஒரு பிழைப்பு vetrikumaran ஐயா அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா கேட்கணும் இல்லையா, நாம் தமிழர் கட்சியை வச்சே வளர்ந்துக்கிட்டு அண்ணன் சீமானை வச்சே வளர்ந்துக்கிட்டு கடைசியில் வந்து உங்கள் வாட்ஸ்அப் முடங்கிறதுக்கு காரணம் 1008 காரணம் இருக்கும், அதை கொண்டு வந்து Naamtamilarkatchi மேலே வந்து பூசுகிறாங்க. இதில் Ragasiyaottran சேனல் வந்து ஒரு வீடியோ போடாமல் இருக்கார். என்ன இருந்தாலும் போடணுங்க. ஏன்னா அவர் கட்சியை ஆரம்பிக்கும் போது போட்டீங்க, இப்போ கட்சி முடங்கி இருக்குது, முடங்கினப்போ போடாமல் இருக்கீங்க, அது கீழே அண்ணன் சீமான் தான் காரணம்னு வேறு அவர் வந்து சொல்லியிருக்காரு. தமிழர் கட்சி சார்ந்தே வந்து பார்த்தீங்கன்னா என் சேனல்லேருந்து ஆரம்பித்து புரட்சிக்காரன்லேருந்து எல்லா சேனலும் முடக்கப்பட்டே இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் யார்? யாருக்குமே தெரியாது. அது ஏதோ யூடியூப்காரனுக்கு வந்து எவனோ சொல்கிறான், எவனோ வந்து க்ளோஸ் பண்ணி விட்றான். அப்படி இருக்கும்போது ஒரு அபத்தமாக ஒரு பழியை போடணும்ட்டே வந்து நம்ம vetrikumaran பழியை போட்டிருக்காரு.
இதே மாதிரி தான்.
Ragasiyaottran சேனல் வந்து 2-3 வாரத்துக்கு முன்னாடி முடங்கி விட்டது. அதை வந்து மீட்டு கொடுத்தது யார் தெரியுமா? இதே பாக்கியராசன், இதே சுனந்தா அக்கா தான். என்னடா அது கொடுமையாக இருக்குது. ஒரு பக்கம் வந்து Ragasiyaottran சேனலை முடங்கினா அவங்க வந்து காப்பாற்றுறாங்க, நம்ம சேனலுக்கு கூட வந்து காப்பாற்ற மாட்டாங்க ஐடி விங். ஆனால் ரகசிய ஓட்டனுக்கு வந்து ஏன்னா அவர் வந்து பெரிய ஆள், காப்பாற்றுறாங்க. ஆனால் வந்து இப்படி அப்படியெல்லாம் வந்து காப்பாற்றிட்டு இருக்காங்க. ஆனால் பாருங்கள், நம்ம வெற்றிக்குமரனை வந்து முடக்கிட்டாங்க. என்னென்ன சொல்கிறான் பாருங்கள், கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்கிற மாதிரி தான் இருக்குது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.